முன்னணி நடிகையான trisha பன்றிக் காய்ச்சலுக்கு தடுப்பூசி போட்டுக்கொண்டு அந்த படத்தை ட்விட்டரில் வெளியிட்டுள்ளார். ஜெயம் ரவிக்கு ஜோடியாக அப்பாடக்கர் என்ற படத்தில் நடித்து வருகிறார் trisha. இந்த படப்பிடிப்பின் போது பன்றி காய்ச்சல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஜெயம் ரவி, trisha மற்றும் இயக்குனர் சுராஜ் ஆகியோர் முகத்தில் தடுப்பு துணி அணிந்தபடி படங்களை வெளியிட்டிருந்தனர். அடுத்து பன்றி காய்ச்சலுக்கான தடுப்பூசியை trisha போட்டுக் கொண்டார். அதை படம் எடுத்து தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்தார். இதனால் trishaவுக்கு பன்றி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதா என அனைவரும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் trishaவோ தனக்கு பன்றிக் காய்ச்சல் ஏதும் இல்லை என்றும் நலமாக இருப்பதாகவும் முன்னெச்சரிக்கைக்காக தடுப்பூசி போட்டுக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பாலிவுட் நடிகை சோனம் கபூர் பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மும்பை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தமிழகத்தில் ஆங்காங்கே பன்றிக் காய்ச்சல் பாதிப்பு வெளிப்பட்டு வருகிறது. இதனால் தமிழ் நடிகர்கள் நடிகைகள் சத்தமின்றி தடுப்பூசி போட்டுக் கொண்டு வருகின்றனர். அதை trisha பகிரங்கப்படுத்திவிட்டார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.